நோயற்ற வாழ்வே குறையாத செல்வம் என்பது பழமொழியாகும். இதன் பொருள் நமது உடல் நலம்தான் வாழ்க்கையின் உண்மையான செல்வம் என்பதாகும். நம் வாழ்க்கையில் நாம் எவ்வளவு பணம், பொருள் சேர்த்தாலும் உடல்நலம் இல்லாதால் அவற்றினால் எந்த பயனும் கிடைக்காது. ஆரோக்கியம் இல்லாதவன் எவ்வளவு பணக்காரனாக இருந்தாலும் அவனுக்கு வாழ்க்கை இனிமையில்லாததாகவே இருக்கும். எனவே ஒரு மனிதரின் வாழ்வில் ஆரோக்கியம் என்பது மிக முக்கியமானது. தொன்று தொட்டு இன்று வரை ஆரோக்கியத்தின் முக்கியத்துவம் பல்வேறு சமுதாயங்களில் பேசப்பட்டு வருகிறது. அகத்திணை உடம்புக்கு உடம்பு செல்வம் போன்ற பழமொழிகள் கூட இதனை நம் முன்னோர்கள் எடுத்துரைத்துள்ளார்கள். நம் உடலினை நலம் காக்க வழிகளை நம் தாத்தா பாட்டிகள் முறையாக மேற்கொண்டு வந்தனர். அவற்றில் இயற்கையுடன் ஒன்றிணைந்து வாழ்வது, இயற்கையான உணவுகளை உட்கொள்வது போன்ற பழக்க வழக்கங்கள் மிகவும் முக்கியமானவை. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நவீன தொழில்நுட்பமும் உடனுக்குடன் கிடைக்கும் வசதிகளும் நம் உடல் நலத்துக்கு தீங்கிழைப்பதாக மாறி வருகின்றன. அவசர வாழ்க்கை முறையும் வேகமான உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் உடல் நலத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. இயற்கையான முறையில் வாழ்வது நம்முடைய நோய்களை தவிர்க்கும் ஒரே வழியாகும். தினசரி உடற்பயிற்சி செய்வது, பரிமளமற்ற உணவுகளை உட்கொள்வது, தினமும் நல்ல தூக்கம் கொள்ளுதல் ஆகியவை நமது உடல் நலத்தை மேம்படுத்தும். மேலும் மனநலமும் உடல் நலத்திற்கு முக்கியமானது. மன அழுத்தம் குறைவான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு நம்முடைய நேரத்தை சரியாக திட்டமிட வேண்டும். குடும்பத்தினருடன் நேரம் செலவிடுதல், மனதை மெய்ப்பிக்கும் செயல்களில் ஈடுபடுதல் போன்றவை மனநலத்தை மேம்படுத்தும். எல்லா பணமும் வைத்திருக்கின்ற சூழ்நிலையிலும் நாம் அதை மீண்டும் பெற முடியாது. ஆகவே ஆரோக்கியமான வாழ்க்கை முறைதான் உண்மையான செல்வத்தை கொடுக்கும். அதனால் நம் உடல் நலனை காக்க அடிக்கடி பரிசோதனை செய்து, உடற்பயிற்சி செய்து, ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்வது அவசியம். இதுதான் நம் வாழ்வில் நிலையான செல்வமாக இருக்கும்.